அன்பர்களே, இன்று சனிக்கிழமை பாலசமுத்திரம் ஸ்ரீ அகோபில வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகில் உள்ள பாலசமுத்திரத்தில் உள்ளது. ஆந்திராவில் அகோபிலம் என்னும் பகுதியை ஆட்சி செய்த பாலராஜா என்னும் மன்னன் தமிழகத்திலும் பழனி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளையும் ஆட்சி செய்தான். ஆந்திராவிற்கு அவன் செல்லும்போது தன் தளபதியாகிய ஒபுலக்கொண்ட நாயக்கர் இப்பகுதியை நிர்வகித்து வருமாறு கூறி சென்றார். அத்தளபதி திருமாலின் தீவிர பக்தர். அதனால் அவர் வசித்த பாலசமுத்திரத்தில் பெருமாளுக்கு அழகிய கோவில் எழுப்பி அனுதினமும் வழிபட்டு வந்தார். தளபதி தனது சொந்த ஊராகிய அகோபிலத்தை நினைவு கூறும் வகையில் பெருமாளுக்கு அகோபில வரதராஜ பெருமாள் என்னும் திருநாமம் சூட்டி மகிழ்ந்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நான்காம் ஆண்டு கட்டப்பெற்ற இக்கோவிலின் மூலவர் மற்றும் உற்சவர் இரண்டுமே கொள்ளை அழகு. மூலவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக திருக்காட்சி தருகிறார். இவ்வரதராஜர் மிகுந்த வரப்பிரசாதி. தன் சன்னதிக்கு வந்து குறைகளை சொல்லி வேண்டினால் அவை அனைத்தையும் ஈடேற்றி தருபவர். இங்கு கருடாழ்வார் சன்னதிக்கு மேலே பனிரெண்டு ராசிகளுக்கு உரிய கட்டங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த கோவிலுக்கு வருபவர்கள் அவரவர் ராசி கட்டத்திற்கு நேரே நின்று மனதார பெருமாளை வேண்டினால் நினைத்தவை நிறைவேறிடும். பெருமாளுக்கு புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரங்களும் நடைபெறுகின்றன. தினமும் நாலு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. புரட்டாசி மாதத்தில் இக்கோவில் விழாக்கோலம் கொண்டிருக்கும். சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள், ஆராதனைகள் நடைபெறும். இங்கு மகாலட்சுமி தாயார் தனி சன்னதியில் சிறப்புடன் காட்சி தருகிறாள். இவளை வழிபட்டால் திருமணப்பேறு கூடி வரும், வளமான வாழ்க்கை அமைந்திடும். தாயார் சன்னதியில் பத்து அவதார திருக்கோலங்களும் அமைந்திருப்பது தனி சிறப்பாகும். வீர ஆஞ்சநேயர் தனி சன்னதி கொண்டுள்ளார். இவருக்கு வடமாலை சாற்றி வழிபட்டால் எளிதில் வெற்றி கிடைக்குமாம். ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் இங்கு தனி சன்னதி உள்ளது. தங்கள் நட்சத்திர நாளில் இங்கு வந்து பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களையும் அடையலாம். பூர்வாட நட்சத்திர நாளில் இங்கு வந்து தாயாருக்கு புடவை சார்த்தி வேண்டினால் திருமணத்தடை அகன்றிடும். கடன் தொல்லை நீங்கிட வீர ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட வேண்டும். தங்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுகிறார்கள். புரட்டாசி சனிக்கிழமைகள் திருக்கல்யாணம், வைகுண்ட ஏகாதேசி, அனும ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி போன்ற பல விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. செல்வ வளம் தந்து இனிய வாழ்வு வரம் தரும் பாலசமுத்திரம் அகோபில வரதராஜரை போற்றி வணங்கி பேரானந்த பெருவாழ்வு பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய்.